Ilaiyaraaja sir and KB sir வந்து புது புது அர்த்தங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அதாவது சின்ன மனஸ்தாபம் வந்து அதுக்கப்புறமா படங்கள் பண்ணல, அதுக்கப்புறம் இணைஞ்சு அதுக்கப்புறம் பேட்ச் ஆனாங்களா அவங்க ரெண்டு பேருமே?
ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் பாஸ்டா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது கடந்த காலம்னு நம்ம வச்சிட வேண்டியதுதான். அதை சுத்தி வேற எந்த நம்ம ஒரு புனைவு கதையெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆனா அந்த கருத்து வேறுபாடு இருந்தது அந்த படம் பண்ணும்போது.
கொஞ்சம் அந்த டைம்ல இருந்தது.
புது புது அர்த்தங்கள் அப்ப இருந்துச்சு.
ஆமாமா, அந்த டைம்ல இருந்தது. அப்புறம் அது இவர் வந்து ரஹ்மானோட இதையும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வேற இவர் தேவா சார் வந்தாரு.
தேவா சார் பண்ணியிருக்காரு, வித்யாசாகர் சார் பண்ணியிருக்காரு.
அப்புறம் இவர் படம் பண்றதே கம்மியா போச்சு இல்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் டிவி சீரியல்ஸ் தானே அதிகம் போனார்.
மரகதி மணி சார் அவரு, ஐ மீன் எம்.எம்.
ஆமா ஆமா, கீரவாணி, ஆமா, அவரு இன்ட்ரடியூஸ் பண்ணினது.
கீரவாணி சார் சொல்லும்போது அவரை
சரி, இதெல்லாம் வந்து என்ன கால கோலத்துல சில கட்டாயம் நிர்பந்தத்துல சிலது நடக்கும். அதை இன்னைக்கு நம்ம விமர்சனம் பண்ணும்பொழுது நம்ம ஃபுல்லா கரெக்டா தப்பான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்பா வந்து போன போது ராஜா சார் தான் முதல்ல வந்தார். காலையில காரியங்கள்லாம் பண்றதுக்கு முன்னாடி முத முதல்ல வந்து ராஜா சார். ஸோ எப்படி அது அது போயிடுமா அது அந்த
சரி, நிச்சயமா. அந்த காம்பினேஷன் எல்லாருமே மிஸ் பண்ணாங்க. அதனால தான் கேட்டது.
ஆமா, மிஸ் பண்ணாங்க. கரெக்ட், நாங்களுமே தான் மிஸ் பண்ணோம்.
<laughs>